அலங்கம் இடிந்து விழ பண்ணுவார், பயப்படாதே. யோசுவா ஆறு இருபது. எக்காளங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்காள சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. அலங்கம் என்பது சுவர். இங்கு சொல்லப்பட்டிருக்கும் சுவர் சாதாரண சுவர் அல்ல. பட்டணத்தை சுற்றிலும் பட்டணத்திற்குள் நுழைய முடியாதபடி உயரமாகவும் திண்ணமாகவும் கட்டப்பட்ட கல் சுவராகும். இதன் உயரம் சுமார் பனிரெண்டு அடியும், அகலம் சுமார் ஆறு அடியும், சுற்றளவு சுமார் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் சதுர அடியும் இருந்ததாக சொல்கிறார்கள். கோலியாத் போல ஒரு உயரமான மனிதன் வந்தாலே பயப்படுகிற கூட்டம் இஸ்ரவேல் கூட்டம். அவர்களுக்குள்ளிருந்து ஒரு தாவீது எழும்பி கோலியாத்தை சாய்த்து விடுவார். இது கோலியாத் போன்ற ஒரு அரக்கனாக இருந்தால் பரவாயில்லை. பல ஆயிரம் கோலியாத்துகளை கல்லாக நிறுத்தி வைத்தது போன்ற ஒரு பெரிய தடை அவர்களுக்கு முன்பாக இருந்தது. ஒவ்வொரு கல்லாக பெயர்த்து எடுத்தாலும் ஆயுசு போதாது. ஆனால் எல்லாவற்றையும் உண்டாக்கிய தேவனுக்கு இது சாதாரண காரியம். குமரி கண்டம் காணாமல் போனது போல அவரால் போகச் செய்ய முடியும். இவ்வளவு பெரிய சுவர் வெறும் ஆர்ப்பரிப்பினால் விழுந்ததா என்று நமக்கு கேட்க தோன்றுகிறது. ஆர்ப்பரிப்பு என்பது அந்த ஜனங்களின் விசுவாசம்தான். அந்த ஜனக்கூட்டத்தில் சிலர் அதிக சத்தத்தோடு ஆர்ப்பரித்திருக்கலாம். சிலர் இவ்வளவு பெரிய சுவர் எப்படி தானாக இடிந்து விழும் என்ற சந்தேகத்துடன் கூட்டத்தோடு கோவிந்தா போட்டிருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட விசுவாசமுள்ள ஜனங்கள் இருந்திருக்கலாம். விசுவாசம்தான் ஜனங்களுடையது, ஆனால் கிரியையோ தேவனுடையது. அவரே அலங்கத்தை இடித்து போட்டார். தேவன் எல்லா இடங்களிலும் அதிசயங்களை செய்கிறவராக இருக்கிறார். செங்கடலிலும் அதிசயத்தை செய்தார். செங்கடலை கடக்கும்போது அங்கே அவர் ஆர்ப்பரிப்பை எதிர்பார்க்கவில்லை. யோர்தானை கடக்கும் போதும் ஆர்ப்பரிப்பை எதிர்பார்க்கவில்லை. அதிசயங்களை செய்வதில் தேவன் எப்போதுமே நமது சிந்தனைக்கும் எட்டாதவராக இருக்கிறார். அப்படித்தான் இந்த அலங்கத்தையும் தேவன் இடித்து போட்டு தாம் ஒரு அதிசயமான தேவன் என்பதை நிரூபித்தார். உங்கள் வாழ்விலும் முன்னேறி செல்ல முடியாமல் தடையாக இருக்கும் எல்லா அலங்கங்களையும் இடித்து போடுவார். பயப்படாதிருங்கள். அவரையே துதித்து பாடிக்கொண்டிருங்கள். அவையெல்லாம் ஒரு நாள் ஒன்றுமில்லாமல் நொறுங்கி போகும். நீங்கள் தைரியத்துடன் வாழ்வீர்கள். ஆமென்.